முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது ரொம்பவே உயர்வான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. நம்முடைய வாழ்க்கையும் தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய விரதமாக இந்த விரதமானது பார்க்கப்படுது. ரொம்பவே எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்பொழுது கடைபிடிக்கலாம், எப்படி விரதம் கடைபிடிப்பதனால முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த 48 நாள் விரதமானது இருப்பது வழக்கமாகுங்க. முருகனுடைய அருளை பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யார் வேணும்னாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான 41 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதை போல முருகப்பெருமானுக்கு மண்டல விரதம் இருப்பது வழக்கமாகுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூசமாகும். தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபித்து கொண்டு பழனி மலையில ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய விழாவாகவும் இந்த தைப்பூச திருவிழாவானது சொல்லப்படுது. தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதத்தை தொடங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கமாகுங்க. வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும், செல்வம் பெருக வேணும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேணும், பல விதமான துன்பங்களிலிருந்து விடப்பட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு இந்த 48 நாள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசமானது வர இருக்குதுங்க. அதனால தான் முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கக்கூடியவங்க 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமையே உங்களுடைய விரதத்தை தொடங்கி இருக்க வேணுங்க. 21 நாட்கள் விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடியவங்க ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணும். 7 நாட்கள் தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடியவங்க ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க.
48 நாள் விரதத்தை தொடங்கக்கூடியவங்க டிசம்பர் 15ஆம் தேதி காலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதற்காக விரதம் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை முருகப்பெருமானிடம் மனதார சொல்லி வேண்டிக் கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவங்க எளிமையான வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வைத்து சின்ன கற்கண்டு வைத்து கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. தைப்பூச திருநாளுக்காக விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தினமும் கோவிலுக்கு செல்ல வேணுங்க. முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனுடைய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நெற்றியில் திருநீர் வைக்கும்போது மட்டும் இல்லைங்க, எப்போதும் மனதுக்குள்ளார ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க 48 நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. முடியாதவங்க 3 வேளையும் எளிமையான உணவை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. யாரிடமும் கோபமாக விரத காலத்தில் பேசக்கூடாது. அமைதியாக சாந்த குணத்தோடு விரதத்தை கடைபிடிப்பது நன்மையை கொடுக்குங்க. இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாதுங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்து விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தபடி முருகப்பெருமான மனதார நினைத்து முருகனுடைய மந்திரங்களை சொல்லி நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. வீட்டை எப்பொழுதுமே விரத காலத்தில் சுத்தபத்தமாக வைத்திருக்க வேணுங்க. தினமும் காலையில் எந்திரித்து குளித்து விட வேணுங்க. விரதம் கடைபிடிக்கக்கூடிய நாட்கள்லாம் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. சாட்கோண கோலம் போட்டு அதில் தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் ரொம்பவே விசேஷமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்கள் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கி இருக்க வேணுங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதுங்க. தைப்பூச நாளில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேணுங்க. அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவித்து நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. முடிந்தவங்க அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாங்க. உங்களால் முடிஞ்சுன்னா பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்துவிட்டு வருவது நன்மையை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியில் போய் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இனி மீதி இருக்கக்கூடிய காலம் முழுவதும் முருகப்பெருமான் நமக்கு உறுதுணையாக இருப்பாருங்க.
மேலுமே நம்முடைய வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி செல்வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர் முருகப்பெருமான் ஆவார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருஷமும் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி முடியாதவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த விரதத்தை கடைபிடிப்பது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னா தைப்பூச திருநாள் தாங்க. தைப்பூச திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால் குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது போன்ற பல்வேறு விதமான நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி வருவாங்க. மேலுமே தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகனுக்கு காவடி சுமந்து சென்றோம்னா நடக்காத காரியங்கள் கூட நடக்கும் அப்படின்னு முருக பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே கலியுகத்தின கண்கண்ட கடவுளாக பக்தர்களால் போற்றக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்பட்டு வருது. முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான வேண்டுதல்களை ஒன்றாக சொல்லக்கூடியது காவடி எடுப்பதாகுங்க. இந்த காவடி எடுக்கக்கூடிய முறை தோன்றிய தலமாக பழனிமலை சொல்லப்படுது. இந்த பழனி தலத்தில் மிக முக்கியமான விழாவாக கொண்டாடக்கூடியது தைப்பூச திருவிழாவாகும். இந்த தைப்பூசத்திற்கு பழனி மலைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. சிவபெருமானை போல அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்தியதும் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு தாங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அசுரர்கள் வென்றதையும் பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து கொண்டு இருப்பதை நினைவுபடுத்துவதற்கு கொண்டாடப்படக்கூடிய திருவிழாவாகுங்க. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் பழனி மலையில் தோன்றியதுனால் இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம்னா வறுமை நிலையானது மாறிவிடுங்க, செல்வமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே தீமைகள் அனைத்துமே அழிந்து விடுங்க, தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையானது அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. காவடி எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நாளாக இந்த தைப்பூச திருநாளானது சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாட்கள் கடைபிடிப்பது போல தைப்பூச விரதமும் 48 நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய வழக்கமானது இருக்குதுங்க. முருக பக்தர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள், ஒரு நாள் என பல விதமான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவாங்க. 2026ஆம் ஆண்டில் தைப்பூச விழா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியுங்க.
விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் பகலில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாங்க. இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமல் நம்முடைய விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாங்க. முடியாதவங்க, உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பால் பழத்தை எடுத்துக்கொள்ளலாங்க. சைவமான உணவை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. விரத காலத்தின் போது நீங்கள் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாதுங்க. விரதத்தின் போது மனதை எப்போவுமே சுத்தமாக வச்சிருக்க வேணுங்க. எந்த ஒரு சஞ்சலமும் மனக்குழப்பமும் இருக்கக்கூடாதுங்க. கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. முருகப்பெருமானுடைய பெருமைகளை படிப்பதும் கேட்பதும் மற்றவங்களுக்கு சொல்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லபடி இருப்பது இன்னுமே அதிகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.